ஓகே,
செருப்பு வர மாதிரியும் சமைக்கக்கூடாது.
செருப்பு போடுற மாதிரி சமைக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. Your time starts.
இருங்க இருங்க இருங்க, இந்த டைமரு அந்த இந்த மாதிரிலாம் ஏதாவது எல்இடில முடிஞ்சா போட்டு விடுங்க.
ஆ இருங்க இருங்க.
எவ்வளவு டைம் கொடுக்கலாம் இன்கிரீடியன்ஸ் எடுக்கிறதுக்கு? நைன்டி செகண்ட்ஸ். ஓகேவா?
ரெண்டு நாள் கொடுத்தாலே சமைக்க தெரியாது. இதுல நைன்டி
ஓகே
எங்க மேடம் வந்து சொல்றாங்க எனக்கு தெரியாது நைன்டி செகண்ட்ஸ் தான் எங்க வீட்டுக்காரர் தான் எங்க வீட்டுல சமைப்பாரு அப்படின்றாங்க.
சரி, மொத்தமாவே இந்த குக்கிங் டைம் உங்களுக்கு பத்து நிமிஷம். அந்த பத்து நிமிஷம் ஸ்டார்ட்ஸ் now.
Ready.
ஓ தோ வந்துட்டாங்க பிடி மிஸ்.
இது என்ன மேடம், பேஜரா டைமரா? ஏமா ஏ கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி எல்லாம் வந்து தருவாங்க, டைம் சொல்லுவாங்க.
ஏங்க ஃப்ரீயா இருக்குன்னா ஆளுக்கு ரெண்டு எடுப்பீங்களா?
ஏம்மா ஏய் காமாட்சி இப்படி வா, வை கீழே டைம் சொல்லுவாங்க.
நீங்க பண்ற
அதுக்குள்ள தம்பி உங்க டீம் இங்க வந்து தவறாத தவறுதல
இல்ல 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 எனக்கே என் டீம் நினைச்சா உண்மையிலே அவமானமா இருக்கு. இங்க இருந்து பார்த்தா காய்கறி எடுக்கிற மாதிரில காய்கறி திருடுற மாதிரி இருக்கு. போங்க. டைம் ஸ்டார்ட்ஸ் now சொல்லும்போது வாங்க.
நில்லுங்கம்மா, கூப்பிடுறாங்க நில்லுங்க. டைம் சார்ஜ் now சொன்னா வரணும் புரியுதா? துரு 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 நம்மளா டென்ஷன் ஆயிரும்.
ஓகே, முடிவு பண்ணிட்டீங்களா என்ன பண்ண போறீங்கன்ட்டு?
என்ன சமைக்க போறான்னு அவங்களுக்கே தெரியல. என்ன மேடம் கள்ளிப்பால் ரசமா ஏதோ சொன்னீங்களே, என்ன சமைக்க போறீங்க? ஏதாவது சமைக்கலாம் இருக்கேன்.
மாப்பிள்ள கேப் போடலாமான்னு பேசிட்டு இருக்குங்க மாப்பிள்ள.
என்னவா
மோனம் கேப் போடலாமா எப்போ வரும் கேட்டுட்டு இருக்காங்க.
கேப் போடுறீங்களா?
ஆமா கிளம்புறாங்களா
நோ, ப்ரூவ் பண்ணணும் நீங்களாம்.
இருங்க, நாங்களே அனுப்பி வைப்போம், இருங்க.
No comments. Simply waste. No comments. Simply waste.
Super teacher.
Sir? எங்க டீம்ல மஷ்ரூம்ல இருந்து ஒண்ணு பண்றாங்க சார்.
ஹச்ஓடிய வந்து ஆ ஓகே. அப்ப நான் மேடம் அவங்க மஷ்ரூம்ல ஏதோ பண்றாங்க.
ஓ ரகசியம் ரகசியம், இருங்க நம்ம பேச.
நீங்க
சார் பண்ணி தரேன் சார், ஏத்தி விட்டுட்டு அடிக்கடி வந்து பார்த்துட்டே இருக்கீங்க.
தம்பி எங்க டிஷ் டிசைட் பண்ணிட்டோம்.
டேய்
Bread toasted with a chantan lava cake with the atomic energy of the Indian species. அதான் எங்க டீம். எப்படிடா
ஏய் ஏய் தேங்காய் திருடன் யார் பாரு?
டேய் ஏய் ஏய் ஏய்
ஏய்
டேய்
ஏய் திட்டு போல டேய்.
யாரா ஒருத்த மனோபாலா மாதிரி வந்து திருடிட்டு போறான்.
என்ன சார் தேங்காய் ஊத்தின்னு ஓட்டான் சார்.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது தானே. ஓகே, வேற யாராவது வந்து இதை எடுத்துட்டு போயிட போறாங்க.
இல்ல வந்ததுல இருந்து இளநீ கொடுக்குறேன்.
ஓகே, ரெண்டு டீமும் ரெடி தானே?
ரெடி தான் ரெடி தான். தம்பி காட்டு போன என்னாச்சு உன் டீம்?
ஐடியா கொடுக்கவா?
தம்பி
ஐடியா கொடுத்தா நான் குக்கா இருக்க மாட்டேன். என்ன என்ன செய்ய போறீங்க?
தம்பி என்ன ஏதோ தென்காசி அழகி போட்டிக்கு போற மாதிரி மூணு பேர் ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. டக்குன்னு முடிவு வாங்கப்பா.
ஏ அதான் அவங்க ஏதோ பெட் வச்சு ஏதோ பண்றேன்றாங்க.
சரி, குக்கிங் பண்றதுக்கு அவங்களுக்கு சொல்லிருக்கோம். இவங்களுக்கு ஏதாச்சும் ஹிண்ட்ரன்ஸ் கொடுக்கணுமா?
டேய் இதெல்லாம்
என்ன கொடுக்கலாம்? என்ன ஹிண்ட்ரன்ஸ் கொடுக்கலாம்?
கையே யூஸ் பண்ணாம சமைக்கலாம் அந்த மாதிரி சொல்லலாமா?
செருப்ப வாயில கவி நிக்கவா?
பேபி ஏற்கனவே அப்படிதான் இருக்கு.
போடா மாப்பிள்ள.
ஹிண்ட்ரன்ஸ் கொடுக்குறோம், இங்க வா.
ஹெச்ஓடிய வந்து நீங்க கேபின்ல
அவங்களுக்கு ஹிண்ட்ரன்ஸ் இப்படி வச்சிருமா பேபி?
எப்படி
ஒன்னு ரெண்டு கை கோத்துட்டே சமைக்கணும்.
மனசாட்சியெல்லாம் பாடுறாங்க.
இல்லைன்னா ஒரு
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
திரும்ப.
பின்னாடி வா.
மாப்பிள மாப்பிள மனசாட்சியோட பேசு, இல்லைன்னா நான் வேணா இதை பார்க்கறேன், நீ வேணா அங்கே போய் நில்லு.
ஏதா
மூணு பேர் என்ன பண்றேன்னு தெரியாம மூணு மணி நேரமா பேசிட்டு இருக்குங்க.
என்னடா அவ்வளவு யோசிக்கிறாங்க அடுப்பு பத்த வைக்காம சமைக்கிறதுக்கு?
ஏமா இருக்கிறது அங்க பிரெட்டு தான், அதை எடுத்து ஜாம் தடவி கொடுத்துட்டு போயிட்டே இரு.
சரி சரி சரி, your time starts now.
Ready. இதோ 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 என்ன ஆக போதோ?
Yo soy Pablo Emilio Escobar Gaviria.
வெங்காயம் தக்காளி.
Un día yo voy a ser presidente de la República de Colombia.
என்னடா இவங்களும் நம்மள மாதிரி தான் போல.
ஏம்மா இது என்னம்மா எங்கம்மா இருக்குது? இது பக்கத்துல தானே இருக்குது மாப்பிள்ள.
O plomo.
ஆட்டை பிடிச்சி வர மாதிரி பண்ணுங்க, டப்பு டப்புன்னு எடுத்து சமைக்க வேண்டியது தானே.
Plata.
புகழ், அந்த டீம் போயிடுச்சு, உங்க டீம் இங்கேயே நின்னுகிட்டே இருக்கு.
Yo soy Pablo Emilio Escobar Gaviria.
எங்க டீம் பண்ண போறது இதுதான், பால் தான் ஊத்த போறோம் மேடம்.
டேய், அது பாலா பாய்சனான்னு தெரியல, எதுக்கு எடுத்துட்டு போற?
Plata, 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 plomo, plomo, plomo.
Ready madam, நம்ம டீம் தான் ஜெயிக்கணும் Madam.
Plata, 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 plomo, plomo.
Okay,
Yo soy Pablo Emilio Escobar Gaviria.
ஹச்சோடிய கேபின்ல இருந்து பார்த்திருப்பீங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்து பார்த்திருப்பீங்க, ரெக்கார்ட்ல கையெழுத்து போட்டு பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி சமைச்சு பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? பாருடா.
சார் ஏன் சார் அந்த தம்பி கத்திட்டே இருக்காப்ல? என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு?
ஆஹா
என் டீம் என்கரேஜ் பண்றேன்.
பாடுறா, தக்காளி எப்படி வெட்டுறாங்க பாடுறா.
அடடடடா
அம்மா கையகையே வெட்டிக்கு போற பார்த்து.
அப்பப்பப்பப்பா, என்ன கையெல்லாம் நடுங்குது?
மேடம், வெங்காயத்தை பாத்தீங்களா? அவங்க சேலையில வச்சு உரிக்கிறான். நல்லா அப்படி ஃப்ரண்ட்ல வா.
பாத்து பாத்து பாத்து.
பாத்து பாத்து பாத்து, பொறுமை பொறுமை மேடம்,
ஐயோ அக்கா பொறுமை. ஏய், ஆளுக்கு ரெண்டு கத்தி வச்சு விளையாடுறாங்க.
பொறுமை.
அந்த பக்கம் பரபரப்பா இருக்குன்னு பார்த்தா அறுபது ரூபாய் இருக்கு.
வெட்ட தெரியுமா
சீக்கிரம் நீங்களாச்சும் பண்ணுங்க
பாத்து வலிக்க போகுது தேங்காய்க்கு.
பார்த்து. ஆ தேங்காவை தனியா வச்சு சுத்திட்டு இருக்கு. எம்மா சுத்து சுத் சுத்துமா, பசங்களுக்கு திட்டு திட்டுமா.
இதோ பாருங்க.
சும்மா பசங்க ஏதாச்சும் படிச்சா நல்லா படிக்கிறியா எப்படி மாட்டின பார்த்தால இப்ப
சரி, இவங்க எனர்ஜி காட்டிட்டே இருக்காங்க. இங்க ஏ டீம், பி டீம்.
என்ன முடியலன்ட்டு சொல்றது ஈஸி மேடம், செய்யறது ரொம்ப கஷ்டம்.
உன்னால பண்ண முடியலன்னு சொன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்ல, உன்ன.
புரிஞ்சுதா?
இந்த மேடம்க்கு வெறும் கட்டிங் வேலைன்னு நினைக்கிறேன்டா.
செஞ்சிருவோம்.
ஆமா, வேர்க்கடல எடுத்து வெட்டுனுக்குறாங்க, போர் அடிக்குதுன்னு.
நீங்க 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 மூணு பேருமே சிஏ மேடம்? நீங்க B C A, bachelor of computer science application. ஆ யாரு பேஸ்கட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ், அவங்க மைக்ரோபயாலஜி.
தம்பி?
ஓகே.
இவங்க தெரியும்ல மேடம், பிகாம்.
பிகாமா
இவங்க தெரியும்ல, கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரி
கேசரியா கெமிஸ்ட்ரி, அவங்க மேக்ஸி.
கெமிஸ்ட்ரி. அவங்க மேக்ஸ்.
மேடம் ப்ளீஸ், என்ன சமைக்கிறீங்கன்னு சொன்னா
இனிமேட்டு உங்களை ஏதாவது சொன்னா ஃபர்ஸ்ட் சமைச்சிட்டு எங்கள்கிட்ட வந்து பேசுன்னு சொல்லுங்க.
டிஷ் நேம் கேக்குறாரு. Dish name.
சிரிக்காத, வெக்கப்படாத, ஃப்ரண்ட்ல வா. வா தங்க, வா தங்க, அப்படி வா தங்க, பயப்படாத வா. எனக்கு தெரிஞ்சு தேங்காவை இப்படி திருவ மாட்டாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சுத்துமா அப்படி? ரொம்ப லூசா இருக்கா தெரியுது, பார்த்தா காட்டுமா. சார் என்ன சார் எங்க இது பக்கம் வரீங்க?
சும்மா பார்த்தேன் உங்க வீட்டுல என்ன நடக்குது.
இங்க ஒண்ணும் நடக்கல, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இங்க ஒண்ணும் இல்ல.
அங்க
இங்க இந்த ரங்கோலி கோலம் போற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க சமையல்.
சூப்பர். இங்க இங்க
இவங்க வேற திட்டுறாங்கடா.
திட்டுறாங்களா?
யார்
யார் திட்டினது என் தலைவனை?
தக்காளி கீழே என்ன அவங்களுக்குள்ளே திட்டிக்கிறாங்கடா.
யார் திட்டினா? அவங்களுக்குள்ள அதான் பார்த்தேன். இவங்க எல்லாம் நாலு வாட்டி லூசுக்கு இருக்கு மென்ட்ட என்னடி பண்ணு.
மாப்பிள்ள? அங்க தேங்காய்க்கு மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க மாப்பிள்ள.
தேங்காவுக்கு மசாஜா?
ஆமா மாப்பிள்ள, அங்க பாரு மாப்பிள்ள, தேங்காய் கையில.
மேடம் தேங்காய் துருவலை பிடிக்க சொன்னா ஏதோ விநாயகர் சதுர்த்திக்கு கொலக்கட்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு இருக்கீங்க. அதாவது பரவாயில்ல மேடம், சீனி டப்பா ஓபன் பண்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் போல.
மேடம் சர்க்கரை ஓபன் பண்றதுக்கு எப்படி இருக்குது, இவங்க எப்படி கம்ப்யூட்டர் ஓபன் பண்ணுவாங்க?
ஆமால உண்மையிலேயே குக்கிங் ரொம்ப கஷ்டம் தான். பாரு, ஒரு பிரெட் வைக்க ஒரு சாண்ட்விச்சுக்கே இவ்வளவு நேரம் ஆக்குறாங்களே.
ஆ, இதுல உடனே படிச்சு டாக்டர் பட்டம் வாங்க, இன்ஜினியர் பட்டம் வாங்கன்றது
ஏண்டா நீ ரொம்ப நேரமா என்ன பண்றீங்கன்னு தெரியுமா?
இல்ல மாப்பிள்ள சொல்றேன்.
ஓகே, எங்க டீம் முடிச்சிட்டாங்க, அவங்களோட டிஷ்ஷை முடிச்சிட்டாங்க.
உன் பேமெண்ட்டை நீ
ஏமா முஷ்டியா
அவ்வளவுதான். டேஸ்டிங் சொன்னீங்கன்னா எடுத்துட்டு வந்துடும்.
சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களான்னு கேட்கல, சமைச்சு முடிச்சிட்டீங்களா? இவ்வளோலாம் கலாச்சனா நீ அவங்க பேமெண்ட்டை மறந்துட வேண்டியதுதான் உனக்கு.
பேமெண்ட்டை மறந்துடுவோம், இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை மறக்கவே முடியாது மாப்பிள்ள.
ஆ
நீ வேற.
டேய் ஓகே தானே, கரெக்டா போட்டனா?
தம்பி என் டிஷ்ஷை பாருங்க. இந்தியாவிலேயே இந்த பில்லி சூனியை வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஐயா அந்த ஜிம்மி இங்க வா.
இதுல அவ்வளவு நேரம் சண்டை எதுக்கு தெரியுமா?
இரு
அவங்க தக்காளியை கீழே வைக்காத வெள்ளரிக்காவை கீழே வைன்றாங்க, இவங்க தக்காளியை கீழே வைன்றாங்க.
அதை பாருங்க, நீங்களே அந்த அழகை பாருங்க.
ஜிம்மி இங்க வா. வாடி பட்டு கீழே வா. வா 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 வா. அப்படியே கீழே வா, கீழே வா, இங்க வா. இதை அப்படியே எல்இடியில் போட்டு காட்டுங்க.
இப்ப இத பார்த்துட்டு இதோட ரியாக்ஷன்ல பாரு, ஜிம்மி ஜிப்பி அப்படி போயிரும்.
ரெண்டு வெங்காயம், ரெண்டு பிரெட், ரெண்டு தக்காளி. உக்காளி எங்க நூறு?
ஓகே, எங்க டீம் முடிச்ச ஒரு காரணத்தினால இப்ப நான் ஜட்ஜை welcome பண்ண வேண்டிய நேரம்.
டேய்
அண்ணே
ஓகே,
ஆஹா, உங்களதெல்லாம் பாரு, எங்களதெல்லாம் பார்த்தா அப்படி இருக்கும். மேடம் அப்படியே கொடுங்க.
அது என்ன கீழே கொட்டினதெல்லாம் அள்ளி வச்சிருக்கீங்க?
ஐயா அந்த ஜிம்மி வாங்க,
மேடம் மேடம் எங்க பக்கத்து வீட்டுல பால் பாக்கெட் வாங்குற மாதிரி போறீங்க? போங்க போங்க, நம்ம வீட்டுக்கு போங்க.
அப்படியே எல்இடியில் போட்டு காட்டுங்க. மாப்பிள்ளை கொஞ்சம் வழி விடு.
கோசை வெட்டி சோயா சாஸை ஊத்தி.
ஐயோ
ஏமா
பேபி, பிரெட்டை யாரோ மர்டர் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க, ரத்தம் வெளில வந்திருக்கு பேபி.
ஐயோ ஏமா என்னம்மா ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்கீங்க எல்லாத்தையும்? சரி, இதுக்கு மார்க் போடுறதுக்கு வேணா நம்ம இவரு சேர்மனை கூட்டுருமா?
இதுக்கும் மார்க் போடுற அளவுக்கு தைரியம் யாருக்கு இருக்கோ கூப்பிட்டு
எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை இருக்கான்னு தெரியல தங்கம்.
எதுக்கோ ரெஸ்யூம் அனுப்பு.
இதா எப்பயுமே மாப்பிள்ளை தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறோம். மாப்பிள்ளை சாப்பிட்டு பாரு மாப்பிள்ளை.
Baby baby
ஐயா தொர ஐயா தொர, இது சுயநல பூமி ஐயா தொர.
சக்கரை அங்க இல்லைன்னா கவலைப்படாதீங்க, ரெண்டு பேரும் வாயில இருக்கு. இதுல வந்து பிளேட்டிங் வேறமா, நல்ல கான்பிடன்ட்மா உனக்குலாம்.
மேம் வீட்ல எல்லாம் சமைக்க வேற ஆள் வச்சிருக்கீங்களா மேடம்?
ஏமா ஏமா இங்க வா, ஏமா காமாட்சி இங்க வாடியா. அம்மா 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 இங்க வா. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஏ டீம் பி டீம் எழுதி வேற வச்சுட்டு போறீங்க.
ஓகே, இந்த நிகழ்ச்சியுடைய நடுவர்களை நம்ம இப்ப கூப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
கூட டிஷ்யூ பேப்பரா யூஸ் பண்ணிக்கிறோம்.
அவங்க தான் யார் வின்னர்னு அறிவிக்க போறாங்க. ஒரு பலத்த கைத்தட்டல். Let's welcome secretary sir and Jayanthi madam on to the stage.
இந்த மாதிரி டிஷ்ஷை நீங்க ஏழு ஜென்மத்துக்கு எங்கேயுமே சாப்பிட்டுருக்க முடியாது. நீங்க மேடம்
ரொம்ப நல்லா சமைச்சிருக்காங்க ரெண்டு பேருமே.
ஜெயந்தி. வணக்கம் தாயே. டாக்டர் ஜெயந்தி
ஊசி போட்டுருவாங்க பார்த்து.
அந்த டாக்டர் இல்லைங்க,
அந்த டாக்டர் இல்ல.
ஆ அந்த டாக்டர் இல்லை, இவங்க ஏதோ கம்பவுண்டர் அந்த மாதிரி.
சரி, எந்த டீம் ஃபர்ஸ்ட் டேஸ்டிங்?
முதல்ல உங்க டீமே கூட என் டீமே கூட ஃபர்ஸ்டே நான் அடிச்சு தேத்துருவீங்க.
ஆமா ஆமா, ஏன்னா இப்ப இவங்க டீமை கூப்பிட்டோம்னா எங்க டீமுக்கு டேஸ்டிங் பண்ண அவங்க இருக்க மாட்டாங்க, பாவம் ரொம்ப கஷ்டம். அதனால ஃபர்ஸ்ட் எங்க டீமே கூப்பிடலாம்.
டேய் டேய் டேய்
Let's welcome the Ganga Yamuna Saraswathi from my team. வாங்க, டிஷ் எடுத்துட்டு வாங்க சார். எல்லாம் செக் பண்ணிட்டு தானே வந்தீங்க? மெடிக்கல் எல்லாம் ஓகே இல்ல? Okay okay.
Sir, போனோடனே திருப்பி ஒரு வாட்டி செக் பண்ண உடம்பு.
இதை பார்க்காதீங்க சார், இதை இதை நீங்க
எல்லாம் லைட்டா சாப்பிட்டு பாருங்க, ஏதாவது உங்களுக்கு என்ன தெரியுது?
சார் என்ன சார் ரங்கோலி காம்படிஷன் வந்திருக்கீங்க, பார்த்து சொல்றதுக்கு சாப்பிட்டு சொல்லுங்க சார்.
சாப்பிடுங்க. சா பய பயப்படாதீங்க. அப்படியா? ஏம்மா சாப்பிட நம்ம நீயே இது பண்ணிருக்க இந்த மாதிரி.
சார் சார் லைட்டா
நம்பல நம்பல நம்பலன்னா இந்த உலகம் நம்மள நம்பாது.
ஒரு ஒரு கடி சார்.
சாப்பிடு சாப்பிடுங்க சார். வெள்ளை இந்த வெள்ளரி பிஞ்சு வேற எங்கேயுமே கிடைக்காதுல்ல.
சார் அது யாரோ விவசாயி விளைச்சது சார், அதை சாப்பிட்டு
இல்ல சாப்பிட வேணாம், எங்க டிஷ் அவங்களே சொல்லிட்டாங்க, பார்த்து சொன்னா போதும்.
நீங்க பார்த்தோன்னே சொல்லு, பார்த்து சொல்லுங்க சார்.
ஏன்னா அவங்க அந்த வெள்ளரிக்காய் நறுக்கும் போது ஏன்டி இந்த வெள்ளரிக்காய் எங்க, அதுக்காக சொல்றேன், உன் நன்மைக்காக சொல்றேன்.
ஐயோ டேய்
குரேஷி இப்படிலாம் பண்றது
No comments, simply waste.
உன் டீமும் அப்படிதானா?
ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன்டிமா?
உன் டீம் நானாவது பரவாயில்ல.
அம்மா வாங்கம்மா. நயன்தாரா, குஷ்பு, ஆண்ட்ரியா.
என்னம்மா எல்லாம் கழுவி கவுத்து வச்சிருக்கா? ஏம்மா இன்னும் அங்கே டேஸ்ட் பண்ணலவா? ஃபுல்லாத்தையும் வேஸ்ட் பண்றாது அப்படியே.
அதெல்லாம் ஓகே. என்ன சுத்தி ஏதோ கலவரம் சார்.
நீங்க அந்த டெக்கரேஷனை பார்க்கணும் சார்.
இது பிரெட் சார், இது ஜாமு சார், இது என்னன்னே தெரியல சார்.
நீங்க கொடுத்த இன்கிரீடியன்ட் அத்தனையும் நாங்க யூஸ் பண்ணிருக்கோம். மேடம் வந்து பிரெட், தக்காளி, வெங்காயம் தான். பட் நாங்க கோஸு இங்க பாருங்க, இந்த தட்டை கூட யூஸ் பண்ணிருக்கோம்.
சார் நீங்க அதை தட்டுக்கு வேணா மார்க் போட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். பூலாம் வச்சு ஓட்டிருக்காங்க.
நீங்க இன்னொரு விஷயம் நோட் பண்ணோம், அவங்க டீமை கையில வச்சிருக்காங்க. நாங்க பாருங்க அதையே ஒரு டிஷ்ஷா வச்சிருக்கோம். நீங்க அதையும் பார்க்கணும்.
சார் எங்க டீம்ல தட்டுல பூலாம் வச்சிருக்கோம், கொஞ்சம் எல்லாம் பாருங்க. டெக்கரேஷன் செமையா பண்ணி.
அந்த பூ வெள்ளை கலரா இருக்கு, கேமரால தெரியாது. நாங்க கிரீன் கலர்ல வச்சிருக்கோம் பாருங்க
ஆஹா, மார்க் வாங்கி ஆகணும் சார். நாங்க தேங்காய் துருவி வச்சிருக்கோம், இங்க பாருங்க
சார். அப்ப கையில எடுக்கணும். பட் நாங்க வந்து ஒரு ஹைஜீனிக்காக ஸ்பூன் வச்சிருக்கோம்.
சார். இங்க இருங்க, ஏதாவது பிரச்சனை ஒரு டம்ளர் பால் வச்சிருக்கோம், எல்லாமே வச்சிருக்கோம்
நீங்க நாளைக்கு காலேஜ்ல வந்து பொண்ணுங்கள்ட்ட கடலை போடலாம் சொல்லக்கூடாது, கடலை வச்சிருக்கோம் சார்.
சார். நாங்க நாங்க மான மரியாதை அடகு வச்சிருக்கோம் சார். தயவு செஞ்சு ஏதாவது ஒண்ணு பண்ணி விடுங்க.
இப்ப நீங்க ஊத்த சொன்னா கூட பால் ஊத்துவோம், அந்த மாதிரி இருக்கு சார்.
சரி தம்பி, சார் இதுக்கு மேல கன்ஃபியூஸ் பண்ண வேணாம் சார். நீங்களே ஒரு முடிவுக்கு வந்தீங்க.
நீங்களே சொல்லுங்க சார். பாதாம் உடலுக்கு நல்லது, ஆரோக்கியமானது. மஷ்ரூம் சார் உடல் நல்லது. எது நல்லா இருக்கும் சார்? சார் இது வந்து கோஸ் வச்சு சாஸ் சார். முடி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் சார், முடி கொட்டாது.
புகழ செருப்படி வாங்க போறோம்.
போ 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 அந்த பக்கமா சார்.
ரெண்டுல எது நல்லா இருக்குன்னு சொல்லணும் பார்க்கவா? ரெண்டுல எது நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இதை சொல்றேம்மா.
இல்ல.
ஏய் அதை வாங்கு, அதுக்கு வாங்க கையில
சார் நல்லா பாருங்க, அது சுமாரா இருக்கு, இது ரொம்ப சுமாரா இருக்கு.
அதை எடு, மக்களுக்கு காட்டி மக்கள்கிட்ட கேட்டு வந்துருவோம் முதல்ல.
நீங்களே பார்த்து வர முடியும். என்னவா
அந்த பிளேட் எடுத்துக்கோ, நீ அந்த பிளேட் எடுத்துக்கோ வா ஃப்ரெண்ட்ல.
பழைய இஞ்சி மரப்பான் வெள்ளரி பிஞ்சு
வழக்கமா டயலாக்க மறப்பான்.
நாலு பிரெட்டு பொண்ணுங்கள்ட்ட போற கடலை.
பழைய பட்டு புடவைங்க, பட்டு பாவாடைங்க, பட்டு வேஷ்டிங்க, பட்டு அங்க வஸ்திரங்க, பட்டு நூலுங்க.
மூணு பேனா வாங்கினா பத்து ரூபா சார்.
ஏய்
மூணு பேனா வாங்கினா பத்து ரூபா சார்.
ஒரு படி புளியும் கொட்டைக்கு அஞ்சு படி உப்பு,
இஞ்சி மரப்பு.
இல்ல இல்ல, இப்ப வந்து இது எப்படி ரிஸ்க், மக்கள் ஓட்டு லைட்டா எடுத்துருவோம்.
சுக்கு காபி.
இந்த பிளேட்டு தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் நில்லுங்க. ஒரு ஓட்டு எடுக்கிறேன் பேபி. இந்த பிளேட்டு தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் உட்காருங்க. என்னடா ரெண்டுத்துக்கும் ஓட்டு போடுறீங்க?
வெற்றி வெற்றி, மகத்தான வெற்றி, வெற்றி வெற்றி.
டேய் கள்ள ஓட்டு, கள்ள ஓட்டு, கள்ள ஓட்டு.
Come on madam, hi-fi கொடுங்க எல்லாரும். வெற்றி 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 வெற்றி
யாரு சார் அவன்? பைத்தியமா சார் அவன்?
ஆஹா பேபி, உன்னோட தீவிர இவங்க தான் அஞ்சு பேர் பாரு, எல்லாம் முடிஞ்சு நின்னுகிட்டு இருக்காங்க.
வெற்றி வெற்றி.
அப்படிலாம் கிடையாது. பெண்கள்லாம் அழகு, பெண்கள்லாம் அறிவுன்னு அவங்களுக்கே தெரியும். தங்கம் யார் வெற்றி நீங்களே சொல்லிடுங்கம்மா.
ரெண்டுமே அவுட்டா? பி
பி தம்பி.
இந்த போட்டியில் வெற்றி பெற்றது எங்கள் அணி
இருங்க இருங்க, அந்த தீர்ப்பு சொல்லதான் தலைவன் வந்திருக்காப்ல, தலைவர் சொல்லுவாரு.
தம்பி
பிகாம் கெமிஸ்ட்ரி மற்றும் மேக்ஸை சேர்ந்த
ஓகே
உண்மையை சொல்லணும்னா ரெண்டு டீமுமே வெற்றி தான்.
காமர்ஸ்.
உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக ஒரு வந்து அந்த
ஷெப்பர்ட் சார் ரோலா இது?
ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கலாம் பார்த்தேன். சரி சார் சொல்லிட்டோம், சார் சொன்னா கரெக்டாக இருக்கும்.
இல்ல, ரெண்டு டீமுமே வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. பட் ஜட்ஜ்மெண்ட்னு வரும்போது இந்த டீமுடைய ஒர்க் நல்லா இருக்கிறது. ஏன்னா நிறைய நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க, ட்ரை பண்ணிருக்காங்க, இவங்களும் பண்ணிருக்காங்க. பட் ஒரு ஸ்டெப் மேல இருக்கிறது சாருடைய டீம் தான். Congrats.
Ah sir. Okay, so B team ஸ்டூடெண்ட்லாம் இந்த செமஸ்டர் கிளியர் பண்ணிடலாம்.
வேட வாங்க சார். வெற்றி வெற்றி டீம். Thanks.